கேரட் சட்னி. வெங்காயம் தக்காளி வச்சு ஏற்கனவே அரைச்சி காமிச்சேன். இப்போ வெங்காயம் தக்காளி இல்லாமல் கேரட் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட், காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, புளி, உப்பு. இப்போது ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இஞ்சி போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது உளுந்து பருப்பு போட்டு வதக்கணும். அதே நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம காஞ்ச மிளகா போட்டு வதக்கணும். காஞ்ச மிளகாயும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ புளி சேர்த்துங்க. புளியும் சேர்த்து வதக்கிடுங்க. இது நல்லா வதக்கிடுங்க. இப்போ கேரட் சேர்த்துடுங்க. கேரட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அதையும் சேர்த்து கேரட் கேரட்டு வதங்குற வரைக்கும் உப்பு சேர்த்துருங்க அதில். இப்போ இந்த கேரட்டு நல்லா வதக்கணும். கேரட் வதங்கிடுச்சு. அதையும் எடுத்து இதில் சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு தான் சேர்க்கணும் மிக்சியில். இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். வெறும் இது குறை குறைன்னு அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா தான் இது நல்லாயிருக்கும் சாப்பிட. பாருங்கள், அரைச்சாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.